ஆஹ் விரல சீக்கிரமா தொழுக அனுமதி கிடையாது, ரெண்டாவது ஜமாத் நடத்த அனுமதி கிடையாது. அப்ப இந்த அடிப்படை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ரசூல்லாவே அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வரும்ல.
ம்.
அப்ப அப்படிப்பட்ட பள்ளியில நம்ம எப்படி தொழலாம்?
ம்.
அப்படிப்பட்ட பள்ளியில தொழலாமா தொழக்கூடாதா?
ரொம்ப மிக முக்கியமான ஒரு கேள்வி. நாம நெடுங்காலமாக ஏகத்துவ சிந்தனை ஓங்கிய பிறகு ஆரம்பத்துல சொல்லல, ஆரம்பத்துல அங்கதான் தொழுதுகிட்டு இருந்தோம், எங்க பார்த்தாலும் தொழுதுகிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துல வளர்ச்சி அடைஞ்சு நமக்குன்னு சொந்தமா இடம் வாங்க ஆரம்பிக்கவும் நாம ஒரு பிரச்சாரத்தை அதிகமா மக்கள் மத்தியில முன் வச்சோம். ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி ஏழாவது வசனம், வல்லதீன தஹது மஸ்ஜிதன் லிராரன் குஃப்ரம் வ தஃப்ரீகம் வ பைனல் முஃமினீன் வ இர்சாத லிமன் ஹாரபல்லாஹு ரசூலஹு. அதாவது தீங்கிழைப்பதற்காக, மறுப்பதற்காக, மூமின்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துவதற்காக, அதுபோல் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் எதிரிகளை அடைக்கலம் தருவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த பள்ளி இருக்கிறதே, வலா தக்கும் ஃபீஹி அபதா, வலா தக்கும் ஃபீஹி அபதா, ஒருபோதும் அங்கு நின்று தொழாதே. காம அப்படின்னா நின்றான், அதுக்காக தான் கது காமத்தி சலாத்துங்கிறாங்க. தொழுகை ரெடியா நிக்க நிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இந்த நேரத்துல அதே வார்த்தை தான் அல்லாஹ் சொல்றான், வலா தக்கும் ஃபீஹி அபதா, ஒருபோதும் தொழுவதற்காக அந்த பள்ளி நிற்காதே அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு நாம என்ன மாதிரியான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் வச்சோம்னா, இவைகள் எல்லாம் இந்த சுன்னத்துல் ஜமாத் அப்படி போன்ற பள்ளிகள்ல வந்து இருப்பதனால அங்க தொழக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தவறாக சொல்லிட்டோம். அது மிகப்பெரிய ஒரு பிழை, சமூகத்தில் ஒரு பெரும் ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிழை. இந்த செயல்கள் இது அல்லாஹ் எதை சொல்றான்னு கேட்டா, அன்றைக்கு முனாஃபிக்கள் ஒரு பள்ளியை கட்டியிருந்தான். அந்த பள்ளியை கட்டி அந்த பள்ளிக்கு ரசூலுல்லாவை நீங்க வந்து ஃபஜர் தொழுகைக்கு வாங்க அப்படின்னு அழைச்சிருந்தாங்க. நபிகள் பெருமான் என்ன செஞ்சாங்க, சரி வர்றேன் அப்படின்னு தயாரா இருந்தாங்க. அந்த சூழல்ல தான் இந்த இறைவசனம் அருளப்பட்டு ஒருபோதும் அங்கே தொழாதே, காலத்தை உலகம் அழிகிற வரைக்கும் அந்த பள்ளியில போய் தொழக்கூடாது. அப்ப இப்ப இருக்கிற பள்ளிகள்லாம் அப்படிப்பட்ட பள்ளியா? இந்த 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 செய்தி பொருந்துமா? வாழ கியாமத்து நாள் வரைக்கும் அங்க போய் தொழவே கூடாது. வலா தக்கும் ஃபீஹி அபதா, ஒருபோதும் தொழாதேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படிப்பட்ட ஒரு முனாஃபிகள் கட்டப்பட்ட அந்த பள்ளியை தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த அம்சங்கள் அமைத்திருக்கின்றன. அங்க தீங்கிழைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பள்ளியை கட்டியிருக்கிறான். இறை மறுப்பு செய்யணுங்கிறதுக்காக, இறைவனை மறுக்க வேண்டும் என்பதற்காக அங்க நினைச்சிருக்கிறாங்க, அந்த பள்ளியை கட்டியிருக்கிறாங்க. அது போக மூமின்கள் மத்தியிலே பிளவு ஏற்படுத்த இந்த காரணிகள்லாம் அங்க இருக்கு. அது மாதிரி அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் எதிரியாக இருப்பவர்களுக்கு அடைக்கலம் தரணும்னு கட்டியிருக்கிறான். அப்படி ஒரு பள்ளியாவது இங்க இருக்கா? நமக்கு தெரிஞ்சு எந்த பள்ளியும் கிடையாது. அவர் சொல்ற மாதிரி ஆஹ் விரல அசைச்சா இங்க இடம் இல்லை அப்படின்னு தடுக்கிறாங்க, தவறுதான்.
அது அவ அவங்க சொல்ற மாதிரி எப்படி ஒரு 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 கோணத்துல பார்த்தா சல்லு கமா ரஐத்து மூனியும் சல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கும் பொழுது நான் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதா மாதிரி தொழுகிறேன். அப்ப அதை தடுக்கிறதா இருந்தா அல்லாஹ்வுடைய தூதரை தடுக்கிற மாதிரி தானே. அதனால இது இது எப்படி நம்ம அந்த பள்ளியை ஏற்புடையதாக ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்றாங்க. இதற்கும் அந்த பள்ளிக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த நிர்வாகம் செய்கிற தவறு. அப்போ அதனால அந்த பள்ளியை ஒரு ஒருவேளை நாளைக்கு நம்ம கையில நிர்வாகத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு எங்க விரலசி தொழறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்களோ, இரண்டாவது ஜமாத் வைக்க கூடாதுன்னு சொல்றாங்களோ, நாளைக்கு நம்ம கிட்ட நிர்வாகத்தை ஒப்படைச்சிட்டாங்க. இப்ப அங்க தொழலாமா கூடாது? தொழலாம் தானே. அப்ப அந்த கட்டிடம், அந்த இறை பள்ளி என்பது ஹராமாக ஆக்கப்படவில்லை. மாறாக அந்த நிர்வாகங்கள் அப்படி செய்கிறது என்று சொன்னால் அது நிர்வாகத்தின் பிழை. ஒருவேளை இறை அந்த அங்க இருக்கக்கூடிய இமாம் அவர்கள் தொலை வைக்கக்கூடியவர் இணை வைப்பில் ஏற்படுத்தினால், ஒரு தாயத்து கட்டி ஊதுற ஓடுற கொடுக்கிறாரு, அது மாதிரி வேறு எது மாதிரியான தட்டு போல விஷயத்தை செய்யறாரு, இணை கற்பிக்கக்கூடிய காரியங்கள் செய்யறாரு, தெளிவா செய்யறாருன்னு சொல்லி சொன்னா அவரை பின்பற்றி நம்ம தொழ முடியாது. ஆனா அந்த பள்ளியில் போய் தொழலாம். நிர்வாகம் முடி ஜமாத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க போய் நம்ம தாராளமா தொழலாம், அதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது. நாம என்ன தப்பா செஞ்சிடக்கூடாது. ஒரு கியாமத் நாள் வரைக்கும் தொழுவதற்கு தகுதியற்ற இடம் என்று அல்லாஹ் குறிப்பிட்ட ஒன்றோடு வைத்து நாம அல்லாஹ் ஹலாலாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளியை கொண்டு போய் நம்ம வச்சிடக்கூடாது. ஆகவே இந்த நான்கும் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இங்க நீங்க நமக்கு நாம் அறிஞ்சவங்க இருக்கிறோம். இங்க அப்படி ஒரு பள்ளி கூட கிடையாது. நம்ம சுத்தி பார்க்கக்கூடிய எந்த பள்ளியிலையும் அது மாதிரி மூமின்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிரிகளுக்கு அடைக்கலமாக அப்படியே பள்ளி கட்டி இருக்கிறாங்க இல்ல. அவங்க அறியாமையில இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இவ்வளவு காலம் இல்லாம நீங்க வந்து என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு தவறு தவறு தான். அது மாற்றம் செய்ய வேண்டும் தான். ஆகவே மார்க்கத்துல பிதஅத்துன்னு ஒரு கேட்டகரியை அல்லாஹ் பிரிச்சு வச்சுட்டான். ஒரு பிதஅத்து செய்யறவங்களை, பிதஅத்துங்கிறது எது? இறை தூதருக்கு இது செய்யறதுதான், பிழையா செய்யறதுதான், சுன்னத்துக்கு எதிர்மறை தான். அதனால அவங்கள கொண்டு போய் முஷ்ரிக்குன்னு நம்ம முத்திரை குத்திடக்கூடாது, இறை மறுப்பாளர். அப்ப பிதஅத் என்பது குல்லு பிதஅத்தின் தலாலா குல்ல தலாலத்தின் ஃபின்னார் அப்படிங்கிற சொல்லி நம்ம என்ன செய்வோம், அது நரகத்திற்குரிய செயல், நரகத்திற்குரிய செயல் தான். ஆனால் நிரந்தரமாக நரகத்தில் தள்ளக்கூடிய செயல் அல்ல. குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ் தான் சொல்றான், இணை கற்பிக்கிறதுக்கு கீழே உள்ள பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளதான் அதுவும் வரும். அதனால அந்த பள்ளிகளை தொழுவதற்கு தகுதி இல்லை, அங்க தொழக்கூடாது அப்படிங்கிற சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. ஒருவேளை நமக்கு பிடிக்கல, அப்படின்னா அது என்னுடைய சுய விருப்பம். அல்லாஹ்வுடைய தூதரை இவர் ஏற்க ஏற்க மறுக்கிறாரு, அது மாதிரி தொழுவ தடுக்கிறாரு, எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது அவரவருடைய விருப்பமே ஒழிய நாம ஃபத்வா கொடுக்க முடியாது. இல்ல இதெல்லாம் தொழுவதற்கு தகுதியற்ற பள்ளி, அங்கெல்லாம் தொழக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு ம- ஒரு நிலையை நம்மால் பகிரங்கமா சொல்வதற்கு மார்க்கத்தின் அடிப்படையில் எந்த தார்மீக உரிமையும் நமக்கு இல்லை. ஆகவே அந்த சூரத்து தௌபாவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிற அந்த அம்சங்கள் நாம் அறிந்த வகையில் இங்க எந்த பள்ளிக்கும் கிடையாது என்பதுதான் இதற்கான பதில்.